இந்த மலையில நீங்க இருபத்தி நாலு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணா உங்க லைஃப்ல ஒரு சேஞ்ச் வரும்னு சொன்னா நம்புவீங்களா? இருபத்தி நாலு நிமிஷம் அப்படின்றது புராண காலத்துல ஒரு கடிகை. அதனால தான் இந்த மலைக்கு கடிகாசலம்னு இன்னொரு பெயர் இருக்கு. இந்த வீடியோ முடியும் போது இருபத்தி நாலு நிமிஷம் பிரார்த்தனையோட ரகசியம் என்ன, யோக நரசிம்மர் ஏன் இந்த கோவில்ல இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்காரு, கார்த்திகை மாதம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலா இங்க கொண்டாடப்படுவதுன்னு எல்லாம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஒவ்வொரு கோவிலும் ஒரு கதை சொல்லும். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர்ல இருக்க இந்த ஸ்ரீ லட்சுமி யோக நரசிம்மர் கோவில் நமக்கு என்ன கதை சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் முதல்ல அரக்கோணம் ரீச் ஆயிருங்க. அரக்கோணத்திலிருந்து சோளிங்கர் போக நிறைய பஸ் இருக்கு. ஒரு ஆளுக்கு டிக்கெட்டோட விலை இருபத்தி அஞ்சு ரூபா வரும். குயிக்கா இந்த கோயிலோட தலபுராணம் பத்தி சொல்றேன் கேளுங்க. நூத்தி ஐந்து திவ்ய தேசங்கள்ல அறுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசமான இந்த சோளிங்கர் யோக நரசிம்மர் கோவில் ரெண்டு மலைகளை கொண்டது. மலையோட அடிவாரத்துல உற்சவர் மட்டும் அருள் பாலிக்கிறாரு. இவருடைய பெயர் பக்தவச்சல பெருமாள். மலையோட ஒரு பகுதியில யோக ஆஞ்சநேயரும் காட்சியளிக்கிறாரு. உலகத்திலேயே இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் ஆஞ்சநேயர் கையில சங்கும் சக்கரமும் இருக்கு. அது ஏன்னு இந்த வீடியோ கடைசியில சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த கோவிலை பராங்குச சோழன் என்ற மன்னன் மூன்றாம் நூற்றாண்டுல கட்டியிருக்காரு. அதனால தான் சோழ சிம்மபுரம் அப்படின்னு முன்னாடி அழைக்கப்பட்டு பிற்காலத்துல சோளிங்கபுரம்னு மாறுச்சு. ஆனா இப்போ இந்த கோவில் சோளிங்கர்னு அழைக்கப்படுது. தல புராணத்தின்படி பக்தன் பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்த நரசிம்மரை தரிசிக்க சப்த ரிஷிகளும் விரும்புறாங்க. ஆனா பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்த உக்கிர கோலத்தை நீக்கி சாந்த கோலத்துல காட்சியளிக்க வேண்டும்னு அவங்க பெருமாளை வேண்டுறாங்க. அதன் காரணமா தான் இவங்க ஏழு பேரும் இந்த மலையில பெருமாளை நோக்கி தவம் புரியுறாங்க. ஒரு காலத்துல விசுவாமித்திரர்ன்ற முனிவர் இந்த கோவில்ல சிறிது நேரம் நரசிம்மரை வழிபட்டு பிரம்ம ரிஷி அப்படின்ற பட்டத்தை பெறுறாரு. இதனாலதான் சப்த ரிஷிகளும் உடனடியா நரசிம்ம பெருமாளை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலையை தேர்ந்தெடுத்து அவரை நோக்கி தவம் புரியுறாங்க. சப்த ரிஷிகளோட தவத்தை கண்டு நெகிழ்ந்து போன நரசிம்ம பெருமாள் அவர்களோட விருப்பப்படி தன்னுடைய கோபத்தை தணித்து யோக நிலையில காட்சியளிக்கிறாரு. அதே கோலத்துல தான் இங்க வர பக்தர்களுக்கும் யோக நரசிம்மர் அருள் பாலிக்கிறார். இதுதான் இந்த கோவிலோட தலபுராணம். இந்த தலபுராணத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னா, இருபத்தி நாலு நிமிஷம், அதாவது ஒரு கடிகை இந்த கோவில்ல யோக நரசிம்மர் முன்னாடி உட்கார்ந்து நீங்க அமைதியா பிரார்த்தனை பண்ணா உங்களுக்கு கண்டிப்பா அவரோட அருள் உடனடியா கிடைக்கும். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்கள்லேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த அவதாரம்னா இந்த நரசிம்ம அவதாரம் தான். ஏன்னா இருபத்தி நாலு நிமிஷம் நீங்க பிரார்த்தனை பண்ணா போதும், உங்களுக்கு அது முக்தியா இருந்தா கூட இந்த கோவில் அது கிடைக்கும்னு ஐதீகமா நம்பப்படுது. இதுதான் அந்த இருபத்தி நாலு நிமிட பிரார்த்தனையோட ரகசியம் கூட. சரி, இப்போ இந்த கோவில் பத்தி பாத்திரலாம்.
இந்த கோவில் கிட்டத்தட்ட அறுநூறு அடி உயரம் மலை மேல அமைஞ்சிருக்கு. அடிவாரத்திலிருந்து இந்த கோவிலை நாம ரீச் ஆகிறதுக்கு நாம ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டுகளை கடந்து போகணும். இங்க இருக்க நரசிம்ம பெருமாள் கோஷ்டா கிருதி விமானத்தின் கீழே யோக நிலையில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலுக்குள்ளார நீங்க நுழைஞ்சதும் முதல்ல அமிர்தவல்லி தாயாரை தரிசனம் செஞ்ச பிறகுதான் நாம இந்த நரசிம்ம பெருமாளை தரிசிக்க முடியும். இந்த நரசிம்ம பெருமாளை திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் மங்கள சாசனமும் செய்திருக்காங்க. மூலவரான நரசிம்மர் கிழக்கு நோக்கி யோகாசனத்துல அமர்ந்திருப்பாரு. அதனால தான் இவருக்கு யோக நரசிம்மர்னும் பெயர் வந்துச்சு. அது போக இவர் கழுத்துல சால கிராம மாலை அணிஞ்சிருப்பாரு. அதனால இந்த வடிவத்தை சிலா வடிவம் அப்படின்னும் சொல்லுவாங்க. பெருமாளுக்கு ஒவ்வொரு கோவில்லையும் ஒரு வழிபாட்டு நடைமுறை இருக்கும். சில கோவில்கள்ல மொட்டை போடுவாங்க, சில கோவில்கள்ல காணிக்க செலுத்துவாங்க. ஆனா இந்த யோக நரசிம்மர் கோவில்ல இதை எதையும் நீங்க செய்ய தேவையில்லை. சோளிங்கர்ல ஒரே கல் மீது குன்று போல் அமைந்த இந்த மலை மேல ஆயிரத்தி முன்னூத்தி ஐந்து படிக்கட்டுகளை கடந்து வந்து யோக நரசிம்மரை நீங்க தரிசிச்சாலே போதும், நீங்க கேட்கும் வரங்களை கொடுப்பாரு. இந்த கோவில் இயற்கை சூழலோடும் எழில் கொஞ்சம் அழகோடும் அவ்வளவு அழகா இருக்கும். இதை நீங்க ஏறும்போது உங்களோட மனசுக்கும் உங்களோட உடம்புக்கும் ஒரு அமைதி கிடைக்கும். இங்க இருக்க நரசிம்ம பெருமாளுக்கு கற்கண்டு, வெல்லம், வாழைப்பழம், தயிர் சாதம் இதை எல்லாத்தையும் நெய் வைத்தியமா படைக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு நேர்த்தி கடன் இருந்துச்சுன்னா நீங்க வேட்டி சேலையும் நேர்த்தி கடனா செலுத்தலாம். குறிப்பா மன வளர்ச்சி குன்றியவர்கள், பில்லி, ஏவல், சூனியம், தீராத நோய் இருக்கவங்க இந்த யோக நரசிம்மரை வழிபட்டுட்டு வந்தா சீக்கிரமா அதெல்லாம் குணமாகும் அப்படின்னு இங்க வர பக்தர்கள் சொல்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமண தடை, குழந்தை வரம் இல்லை அப்படின்னா நீங்களும் ரெகுலரா இந்த யோக நரசிம்மரை வழிபட்டுட்டு வந்தா அதுவும் நீங்கன்னு சொல்றாங்க. அது போக இந்த மலை மேல சின்ன சின்ன கற்களை அடுக்கி வைத்து வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டா அதுவும் விரைவில் நடைபெறும்னு சொல்றாங்க. ரெண்டாவதா நான் சொன்ன கார்த்திகையில் மட்டும் கண் திறக்கும் யோக நரசிம்மர். வருஷத்துல பதினோரு மாசம் யோக நிலையில அமர்ந்திருக்க நரசிம்மர் கார்த்திகையில மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு காட்சி தராரு அப்படின்னு ஐதீகமா சொல்லிட்டு வராங்க. அதனால இந்த கோவில்ல கார்த்திகையில எப்பவும் கூட்டம் நிரம்பி வழியும். மத்த பதினோரு மாசங்கள்ல இங்க இருக்க பெருமாளை நாம தரிசனம் செய்யும் போது நம்ம பெருமாளை பார்ப்போம். ஆனா கார்த்திகை மாதம் மட்டும் நம்ம தரிசனம் செய்யும்போது பெருமாள் நம்மளை பார்ப்பாரு. அதனாலதான் இந்த கோவில்ல கார்த்திகை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். மொத்தமா அஞ்சு வெள்ளிக்கிழமைகளும் அஞ்சு ஞாயிற்றுக்கிழமைகளும் வரும். அதுல பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் செய்யப்படும். இந்த டைம்ல நீங்க இந்த கோவிலை விசிட் பண்ணா உங்களோட பலன் பல மடங்கு அதிகரிக்கும். கார்த்திகை மாதத்துல இங்க இருக்க நரசிம்ம பெருமாளை வழிபடுவது மிகவும் விசேஷமானதுன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல அது போக வருஷம் முழுக்க பண்டிகைகள் கொண்டாடப்படும். அது என்னன்னு சொல்றேன்.
சித்திரை மாதத்துல பத்து நாள் பிரம்மோற்சவம் நடைபெறும். வைகாசியில நரசிம்மர் ஜெயந்தியும் காஞ்சி கருட சேவையும் நடைபெறும். ஆடி மாதத்துல ஆடிப்பூரமும் ஆவணியில பவித்ரோற்சவமும் நடைபெறும். புரட்டாசியில நவராத்திரியும் ஐப்பசியில மணவாள மாமுனி உற்சவமும் நடைபெறும். மார்கழி மாதத்துல ராப்பத்து பகல் பத்தும், தை மாசத்துல பொங்கல் விழாவும், மாசி மாதத்துல தொட்டாச்சாரியார் உற்சவம் இங்க வெகு விமர்சையா கொண்டாடப்படும். மூன்றாவதா இந்த கோவில்ல சங்கும் சக்கரத்துடனும் ஆஞ்சநேயர் ஏன் காட்சியளிக்காருன்னு பார்க்கலாம். யோக நரசிம்மர் அருளும் மலைக்கு எதிரில் நானூத்தி ஆறு படிக்கட்டுகளுடன் அழகிய குன்றின் மீது இந்த யோக ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். நான்கு கரங்களோட இருக்கும் இந்த ஆஞ்சநேயர் ஒரு கையில சங்கும் இன்னொரு கையில சக்கரமும் மற்ற ரெண்டு கைகள்ல ஜெபமாலையை தாங்கி காட்சியளிக்கிறார். இந்த சிறிய மலையிலிருந்து பார்த்தா யோக ஆஞ்சநேயரோட கண்கள் பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரோட திருவடியை பார்க்கிற மாதிரி இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க. சப்த ரிஷிகள் இந்த மலை மீது நரசிம்ம பெருமாளை தரிசனம் செய்வதற்காக தவம் இருக்கும்போது அங்க காலன் யோகன் என்ற ரெண்டு அரக்கர்களால இடையூறு ஏற்படுது. இதனால நரசிம்ம பெருமாள் ஆஞ்சநேயரை இத்தலத்துல தவம் செஞ்சுக்கிட்டு இருக்க சப்த ரிஷிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும்படி கட்டளையிடுறாரு. பெருமாளோட கட்டளைக்கு இணங்க ஆஞ்சநேயர் இத்தலத்துக்கு வந்து அந்த ரெண்டு அரக்கர்களோட போரிடுறாங்க. ஆனா அவரால அந்த அரக்கர்களை வெல்ல முடியல. இதனை அடுத்து பெருமாளிடம் சங்கும் சக்கரத்தையும் வாங்கி கொண்டு அந்த ரெண்டு அரக்கர்களையும் ஆஞ்சநேயர் விரட்டி அடித்து சப்த ரிஷிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கிறாரு. அதன் பிறகுதான் சப்த ரிஷிகளுக்கு நரசிம்ம பெருமாள் காட்சியும் கொடுக்குறாங்க. இப்படிதான் இங்க இருக்க யோக ஆஞ்சநேயர் கையில ஒரு கையில சக்கரமும் இன்னொரு கையில சங்கும் வந்துச்சு. அப்பதான் நரசிம்மர் ஆஞ்சநேயரை நீயும் இந்த மலையில சங்கும் சக்கரமும் ஏந்தி யோக நிலையில அமர்ந்து அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம என்னை பார்க்க வர பக்தர்களோட குறைய போக்குறதுக்கு அருள் புரியணும் அப்படின்னும் சொல்றாங்க. அதனாலதான் இந்த யோக நரசிம்மரை தரிசிச்சுட்டு அடுத்ததா பக்தர்கள் இந்த சிறிய மலையில இருக்க ஆஞ்சநேயரையும் தரிசனம் செய்யறாங்க. இல்லைன்னா இந்த பயணம் முழுமையடையாது. குறிப்பா சொல்லணும்னா சோளிங்கர்ல இருக்க இந்த லக்ஷ்மி யோக நரசிம்மர் கோவில் காஞ்சிபுரத்துக்கும் திருப்பதிக்கும் நடுவுல அமைஞ்சிருக்க ஒரு திவ்யஸ்தலம். இந்த கோவிலுக்கு ஒருவேளை நீங்க போற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நைட் அங்க தங்கிட்டு வாங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த கோவில் சுத்தியே நிறைய மண்டபங்களும் கெஸ்ட் ஹவுஸும் இருக்கும். ப்ரைஸும் ஒரு செவன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட்குள்ளார இருக்கும் அதோட ஃபெசிலிட்டிஸை பொறுத்து. ஸோ நீங்கள் அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க இந்த கோவிலை விசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி. நாங்கள் இந்த கோவிலுக்கு கார்த்திகை மாதம் போனனால எங்களுக்கு சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே இருக்க மண்டபங்களில் நிறையா மூணு வேளையும் வந்துட்டு சாப்பாடு போட்டாங்க. ஸோ சாப்பாடுக்கு அது பிரச்சனை கிடையாது. நாங்கள் சின்னதாக வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸில் வந்து ஸ்டே பண்ணோம். அது ஒரு செவன் ஃபிஃப்டி கிட்ட வந்துச்சு.
இந்த வீடியோ மூலமா ஏன் யோக நரசிம்மர் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் கார்த்திகை மாதத்தில் ஏன் நம்ம யோக நரசிம்மரை வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சங்கும் சக்கரத்துடனும் இங்கே ஆஞ்சநேயர் ஏன் காட்சியளிக்கிறாருன்னு உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தர என்னோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கோவில் பற்றின உங்களோட எண்ணங்களையும், நீங்கள் ஆல்ரெடி இந்த கோவிலுக்கு போயிருந்தால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சென்னையையும் சென்னையை சுற்றி இருக்க கோவில்களையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி யூடியூப்பில் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கோவில் இருந்தால் நான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த யோக நரசிம்மர் கோவிலோட கோவில் டைமிங் பற்றியும் சொல்லிடுறேன். காலையில் அஞ்சு மணிக்கு திறந்து மதியம் ஒரு மணிக்கு நட சாத்துவாங்க. திருப்பியும் சாயந்தரம் நாலு மணிக்கு திறந்து ஆறு மணிக்கு நட சாத்துவாங்க. இது மாதிரி பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா.